அப்படியே வீட்டு வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே கிளம்பிட்டோம். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Bhavani தான் வந்து வந்திருக்கோம். Bhavani எதுக்காக வந்தோன்னா மெத்தை வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். Bhavani யில் kuppichipalayam அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலவம் பஞ்சு மெத்தை வந்து அவங்களே வந்து ஓனாக மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மெத்தை இவங்க கிட்ட தான் வந்து வாங்கியிருந்தோம். அதே போல் ஒரு மெத்தை வந்து வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்தோம். இது எல்லாமே இலவம் பஞ்சு மெத்தை. உங்களுக்கு எந்த டைப்பில் எத்தனை இன்ச்சு சைஸில் எப்படி வேணும்னு சொன்னீங்கன்னாலும் அவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. Single cot, double cot, queen size, king size அப்படிங்கிற மாதிரி எப்படி வேணும்னாலும் பண்ணி கொடுப்பாங்க. மெத்தை கூடயே வந்து பார்த்திங்கன்னா தலவாணியும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இந்த மெத்தை நீங்கள் வந்து வாங்கணுன்னா பணம் வந்து பே பண்ண தேவையில்லைங்க. உங்களுக்கு எந்த மெத்தை வேணுமோ அந்த மெத்தையை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிடலாம். ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் மெத்தை உங்கள் வீட்டுக்கு வந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் மெத்தையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேஷ் ஆன் டெலிவரியில் பே பண்ணலாம். இந்த ஆப்ஷன் வந்து வேறு யாருமே கொடுக்க மாட்டாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஓனாக மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணுறாங்க. அதனால் இத்தனை ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் மெத்தை உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பணம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து வேறு எங்கேயுமே இருக்காது. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்த மாதிரி உங்களுக்கு தேவையான மாதிரி அவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. இவங்க 30 வருஷமாக இலவம் பஞ்சில் நல்ல ஹை குவாலிட்டியான மெத்தை வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி லேட்டக்ஸ் மேட்ரிக்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இப்போ வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல பிராண்டடான லேட்டக்ஸ் மேட்ரிக்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த தளவாணியே வந்து பார்த்திங்கன்னா வச்சு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இலவம் பஞ்சிலேயே கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி latex mattress, fully pocket mattress, அப்புறம் ஆர்த்தோபெட்டிக்ஸ் மேட்ரிக்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டியில் இவங்க வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த மேட்ரஸ் எல்லாம் நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இவங்க கிட்ட இலவம் பஞ்சு மட்டும்தானே இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து நினச்சி வந்தேன். ஆனால் லேட்டக்ஸ் மேட்ரிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இப்போ அப்கிரேட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாமே அவ்வளோ ஒரு சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. உங்களோட பழைய மெத்தை பாதி கிழிஞ்சு பாதி நல்லா இருக்கிற மாதிரி கண்டிஷனில் இருக்குது, அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் புது மெத்தை வாங்குறதுக்கு காசும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இவங்க மேலே காட்டன் லேயரில் ஒரு மெத்தை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மெத்தையை வாங்கி கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மெத்தைக்கு மேலே வந்து போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது போல் ஒரு மெத்தை வந்து வாங்கிட்டு இது வந்து அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டனில் உழவு பஞ்சில் லேட்டக்ஸ் வச்சு கூட பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் இதுக்கு மேலே வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற கசகசன்னு இருக்கிற அந்த மெத்தைக்கு மேலே கூட வந்து நீங்கள் வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு வலி, கழுத்து வலி அதெல்லாம் கூட இருக்காது. இலவம் பஞ்சு மெத்தை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த லேட்டக்ஸ் மெத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அப்படியே படுத்திருக்கும் பொழுது அப்படியே ஜம்முன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கும் பார்த்தீங்களா. பெரிய பெரிய லக்ஸூரியஸான ஹோட்டல்ல எல்லாம் படுத்திருக்கிறதுக்கு மெத்தை வந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அது போல் அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க.
இது போல தான் அந்த நல்லா கவர் பண்ணி ஹை குவாலிட்டியான காட்டன் மெட்டீரியலை நல்லா கவர் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. லேட்டெக்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமைஸ் வந்து பண்ணிக்கலாம். லேட்டெக்ஸ் மட்டும் வேணும், லேட்டெக்ஸ்க்கு மேலே உழவு மஞ்சு வேணும், அந்த மாதிரி நீங்கள் எப்படியெல்லாம் கேட்குறீங்களோ அப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு இந்த லேட்டெக்ஸ் மெத்தையை பார்த்தையும் இந்த தோலா படத்தில் கார்த்தி ஏறி குதிப்பார் இல்லைங்களா, அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்டெல்லாம் வர்றாங்கன்னா இது போல் இந்த சின்ன மெத்தை வந்து வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையானப்ப நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். தேவையில்லை அப்படிங்கிற பப்ப வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நீங்கள் ரவுண்டாக மடித்து எடுத்து வச்சுக்கலாம். கெஸ்ட் யாராவது வந்தால் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வச்சுக்கலாங்க. எல்லா டைப்பான மெத்தையும் இவங்க கிட்ட இருக்குது. இவங்க 30 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ஓனாக மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் நம்பி தாராளமாக வாங்கலாம். உங்களுக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. பழைய ஓல்டு மாடல் இலவம் பஞ்சு மெத்தையிலிருந்து இப்போ புதுசாக வந்திருக்கிற லேட்டக்ஸ் மெத்தை வரைக்கும் உங்களுக்கு எப்படி வேணுமோ அது போல் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. இவங்க நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் தரேன். உங்களுக்கு வெறும் 200 ரூபாய்க்கு பிஜிஎன் கெட்டில் வேணும்னாலும் இவங்களோட யூடியூப் சேனலையும் இன்ஸ்டாகிராம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னாவே கொடுப்பாங்க. மெத்தை உங்களுக்கு வேணும், கேஷ் ஆன் டெலிவரியில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்களை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நம்ம வீட்டுக்கும் ஒரு சூப்பரான லேட்டக்ஸ் மெத்தை வந்து ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்கோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு. அந்த பஞ்சுலேருந்து தான் இது வந்து எடுத்து அதுக்கப்புறம் மெத்தை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஆத்தா தான் வந்து பஞ்செல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி இவங்க கிட்ட மெத்தை வந்து வாங்கியிருக்கேன். 2 வருஷம் ஆச்சு அந்த மெத்தை வந்து வாங்கி. ரொம்ப சூப்பராக இப்போ வரைக்குமே நல்லா இருக்குதுங்க. எந்த ஒரு டேமேஜும் ஆகலை. நூலெல்லாம் பிரிஞ்சு வர்றது, பஞ்சு வெளியில் வர்றது, அந்த மாதிரி எந்த ஒரு டேமேஜுமே கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், இலவம் பஞ்சை இப்படி வந்து அந்த இதுலேருந்து அந்த விதையிலிருந்து அப்படியே எடுத்து அதுக்கப்புறம் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி மெத்தை வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இவங்களே ரெடி பண்ணி மெத்தையை போட்டு விட்டுருங்க எங்களுக்கு கொரியரில் அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் போட்டு விட்டுருவாங்க. இல்லை எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் கண்ணு முன்னாடியே மெத்தையை வந்து போட்டு கொடுங்க, இவ்வளோ வெயிட் வருது அப்படின்னு இலவம் பஞ்செல்லாம் போட்டு போட்டு கொடுங்கன்னு சொன்னீங்கன்னாலும் போட்டு கொடுப்பாங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். மெத்தை வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரியில் வீட்டுக்கு வந்துடும். மெத்தையை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் கொடுத்துக்கலாம். இல்லை எங்கள் வீட்டுக்கு வந்து என் கண்ணு முன்னாடி போட்டு கொடுங்கன்னாலும் போட்டு கொடுப்பாங்க. மெத்தை தைக்கிறதுக்கு இவங்க யூஸ் பண்ணுற மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் மெட்டீரியல் தான். இவங்க ஓனாக மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணி கொடுக்குறங்காட்டி மெத்தையோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக தான் இருக்குங்க. மற்ற பக்கம் நீங்கள் கம்பேர் பண்ணும் பொழுது மெத்தையோட ரேட் வந்து ரொம்பவே கம்மி தானுங்க. கேஷ் ஆன் டெலிவரியும் கொடுத்து வீட்டுக்கும் வந்து போட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தீபாவளி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாம் வந்து நீங்கள் மெத்தை ஆர்டர் பண்ணும் பொழுது ஃப்ரீயாகவும் கொடுக்குறாங்க.
அங்கே வந்து மெத்தை ரெடி பண்ணுறதை பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ வந்து இந்த உழவம் பஞ்சில் அந்த பஞ்செல்லாம் வச்சு மெத்தையை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டு ரெடி பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். இந்த அண்ணா தான் நம்ம வீட்டுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மெத்தை வந்து போட்டு கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த மெத்தை இன்னுமே சூப்பராக இருக்குதுங்க. ஹை குவாலிட்டியான இலவம் பஞ்சில் ஒரு ப்ரீமியமான லக்ஸூரியஸ் பெட்டு வந்து உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இவங்க நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் தரேன். நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் எடுக்கலை, பிஸியாக இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க வந்து சென்ட் பண்ணி வச்சுருவாங்க. இப்போ தீபாவளி வரைக்கும் ஆஃபர் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? வாங்க அந்த ஆஃபர் எல்லாம் என்னன்னு அப்படியே நம்ம பார்க்கலாம். நீங்கள் மெத்தை வந்து வாங்கும் பொழுது மெத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா 2 தளவாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. தளவாணி உர, மெத்தை உர அதுவுமே வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இது வந்து நார்மலாக எப்பவுமே அவங்க கிட்ட தர்ற ஆஃபர்ஸ் தான். வாங்க ஹோம் டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட யூடியூப் பேஜும் இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் கொடுக்குறேன். ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணி வச்சிங்கன்னா வெறும் 200 ரூபா நீங்கள் கொடுக்கும் பொழுதே இந்த பிஜிஎன் கெட்டில் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க. நீங்கள் மெத்தை வாங்கணுங்கிற அவசியம் எதுவுமே கிடையாதுங்க. மெத்தை இல்லாமல் 200 ரூபாய்க்கே வாங்கிக்கலாம்.